Vanakkamda mapla, தேனியிலேருந்து சின்ன பையன் என் மயன் அவன் வந்து கேட்டுப்புட்டான் இன்னைக்கு, எப்பா நம்ம என்ன சாதி அப்படின்னு கேட்டுப்புட்டான். எதுக்குடா இப்படி கேட்டேன், இத்தனை நாள் கேட்காதவே இன்னைக்கு ஏன் கேட்டேன்னு. இன்னைக்கு பூராமே நான் படம் பார்த்துக்கிட்டே இருக்கேன், டிவியில் பார்க்குறேன், எல்லாத்துலேயும் பார்க்குறேன், சாதி படமாக வருது, இதில் நம்ம என்ன சாதி அப்படின்னு கேட்குறியா? நான் என்னத்தை சொல்கிறது சொல்லுங்க மக்களே, டேரக்டரு கோலாய்ப்பல டேரக்டர்லா, நான் என்னத்தை சொல்கிறது? இத்தனை நாள் கேட்காதவன் இன்னைக்கு கேட்டு விட்டேன் நான் என்ன சாதின்னு. அவனை சேர்க்கும் போதே நான் இந்த சாதிக்காரன்னு சொல்லிதான் நான் சேர்த்தேன். ஏன்னா அங்கே ஸ்கூலில் வந்து சாதி சர்டிஃபிகேட் எடுத்து ஃபஸ்ட்டு கேட்குறேன் ரோலாய் பையன். நான் என்ன சொல்கிறேன் எனக்கு புரியல, என் மகனுக்கு நான் என்ன சாதின்னு நான் சொல்ல, நீங்கள் சொல்லுங்கய்யா, கமாண்ட் போடுங்க. சித்திரவதையா இருக்குடா, சாதி படத்தை எடுக்காங்கடா லோலாய் பையலா டேரக்டர்களாடானா கேட்கவே மாட்டேங்களாடா. சின்ன பையன் மனசுலையும் புண்படுத்தாதீங்கடா.